2002 விஜய் பிரியங்கா சோப்ரா நடித்த தமிழன் படத்தை இயக்கியவர் மஜீத். அதன் பிறகு கிமு, துணிச்சல், பைசா ஆகிய படங்களை இயக்கிய அவர் தற்போது torch light என்றொரு விழிப்புணர்வு படத்தை இயக்குகிறார். இந்த படத்தில் sadha anjali நடிப்பதாக செய்திகள் வெளியாகின. ஆனால் இப்போது sadha shreya இருவரும் அப்படத்தில் நடிப்பதாக சொல்கிறார் டைரக்டர் மஜித். இந்த படம் குறித்து அவர் கூறுகையில், சமீப காலமாக பெண்களுக்கு எதிரான சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஒரு பெண் வெளியில் சென்றுவிட்டு வீட்டுக்கு திரும்புவது என்பதே சவாலாக உள்ளது. பேருந்தில் சென்றால் கூட பிரச்சனைதான். இப்படி சமூகத்தில் பெண்களுக்கு எதிராக நடந்து வரும் கொடுமைகளை எதிர்த்து இரண்டு பெண்கள் களமிறங்குவதுதான் இந்த torch light படம். இந்த தலைப்பு ஆங்கிலமாக இருந்தாலும் படத்தை பார்க்கும்போது இந்த தலைப்பு தான் பொருத்தமாக இருக்கும் என்பார்கள். அந்த அளவுக்கு கதை அமைந்துள்ளது. மேலும் sadha shreya இருவரும் லீட் ரோலில் நடிக்கிறார்கள். திருநெல்வேலியில் உள்ள கோவில்பட்டியில் நடக்கும் கதைக்களத்தில் இந்த படம் உருவாகிறது. பெண்கள் பிரச்சனைக்கு நல்லதொரு தீர்வு சொல்லும் படமாக இந்த torch light படம் இருக்கும் என்கிறார் Majith. Thanks for வாட்சிங். Please like and share. Don't forget to subscribe us.